வணக்கம் அனைவருக்கும், எனது வணக்கம். அனைவருக்கும் மீண்டும் எனது வணக்கம். இன்னைக்கு வந்து நில அளவையில் நத்தம் வீட்டு மனைகளை எப்படி பரப்ப கணிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது இங்கிலீஷ்காரங்காலத்தில் வந்து ஒரு ஒரு வில்லேஜையும் ஒரு ஒரு சர்வே நம்பராக வச்சுருப்பாங்க. அதான் அப்போல்லாம் இந்த ஜமீன் காலம். அப்புறம் ஜமீன்லாம் ஒழிக்கப்பட்டு விட்டது. அதுக்கு பிறகு 1918இல் இங்கிலீஷ்காரன் முதல்ல நிலத்தை அளந்து சர்வே பண்ணாங்க. அந்த கணக்கை தான் யூடிஆர் வந்து 1980ல் ஆரம்பிக்கிற வரைக்கும் அந்த ஆங்கிலேயர் வந்து செய்த சர்வேயின் கணக்கைத்தான் நம்ம வந்து பராமரிச்சுக்கிட்டு வந்தோம். அது வந்து ஏக்கர் சென்டில் கணக்கு இருக்கும், நீளம் வந்து லிங்க்ஸ் கணக்கில் இருக்கும். அடுத்தபடியாக யூடிஆரில் இந்த லிங்க்ஸ் கணக்கெல்லாம் மீட்டராக மாற்றினாங்க. சென்ட் கணக்கில் ஏர் சென்டேஷன் மாற்றினாங்க. அடுத்தபடியாக 1990 வரைக்கும் யூடிஆர் நடந்துச்சு. 1992ல் நத்தம் நில அளவை திட்டம் வந்தது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் காலத்தில் வந்து ஒரு வில்லேஜை, ஒரு கிராமத்தை வந்து ஒரே சர்வே நம்பராக வச்சுருப்பாங்க. அதாவது நத்தம்னா குடியிருப்பு பகுதி, அதை வந்து ஒரே சர்வே நம்பராக வச்சுருப்பாங்க. அந்த நத்தம் செட்டில்மெண்ட் திட்டத்தில் அதில் வந்து 20 ஏக்கர் 30 ஏக்கர் கூட ஒரு ஒரு வில்லேஜில் இருக்கும், நம்ம இருக்கும். அதை வந்து 10 சர்வே நம்பரா அல்லது 15 சர்வே நம்பராக பிரிச்சிருப்பாங்க. எப்படின்னா ஒரு வீதியில் ஒரு 25 வீடு இருக்கும். அதுக்கு தெற்கால வீதி இருக்கும், வடக்கால வீதி இருக்கும், கிழக்கால வீதி இருக்கும், வடக்கால வீதி இருக்கும். ஆக அந்த எல்லையை அப்படியே வச்சு அதில் எத்தனை வீடு இருக்கோ அதை ஒரு சர்வே நம்பராக வந்து வச்சு வந்து சர்வே பண்ணி இப்போ நத்தத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போது நத்தத்தில் ஒரு வீட்டினுடைய பரப்பளவை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறது தான். இப்போ வீடு வந்து சதுரமாகவும் இருக்கும், as well as செவ்வகமாகவும் இருக்கும். சரிங்களா? ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், 2 வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஒரு செண்டு வந்து 436 சதுரடி. ஒரு செண்டு 436 சதுரடி. ஒரு